யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் அமெரிக்க அரசு தலைவர் போட்டிக்களத்தின் முன்னணி வேட்பாளர்களில் ஒருவரான ஜோ பைடன் அந்த போட்டி களத்திலிருந்து விலகிய பின்னர் ஏற்பட்ட அதிர்வுகளும் அதேபோல இலங்கையை மையப்படுத்திய அதிர்வுகளும் இடம்பெறுகின்றன. அமெரிக்க வரலாற்றில் அரிதாக பதிவாகக்கூடிய முக்கிய நகர்வுகளில் ஒன்று நேற்று பதிவாகிக் கொண்டதால் அந்த நகர்வு அமெரிக்காவின் உள்ளூர் அரங்கிலும் உலக அரங்கிலும் தொடர்ந்தும் தீவிரமான அதிர்வுகளை ஏற்படுத்தி வருகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை பதவியில் உள்ள அரசு தலைவர் ஒருவர் இரண்டாவது முறையாக பதவியேற்கும் போட்டியிலிருந்து பின்வாங்குவது அரிதாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் முதன் முறையாக தற்போதைய அரசு தலைவர் ஜோ பைடன் அதனை நேற்று செய்தார். பைடன் எடுத்த இந்த முடிவுக்கு பின்னர் அவரது ஜனநாயக கட்சி தரப்பு விரும்புவது போல தற்போதைய துணை அரசு தலைவரான கமலா ஹாரிஸ் வெற்றி பெறாமல் அவருக்கு எதிரான முன்னணி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அது உலக அரங்கில் பெரும் மாற்றங்களை உருவாக்கும், ஐரோப்பாவுக்கு மீண்டும் சவால்களை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பதால் பைடன் எடுத்த இந்த முடிவுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்த அதிர்வுகள் உற்று நோக்கப்படுகின்றன. எண்பத்தி ஒரு வயதான ஜோ பைடன் எடுத்த இந்த முடிவு அமெரிக்காவில் அதன் அரசு தலைவர் தேர்தலுக்கு இன்னமும் நூறு நாட்களை உள்ள நிலையில் வந்துள்ளதால் இனிமேல் நகர்வுகள் தீவிரமாக இடம்பெற வேண்டும். இன்று காலை அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளில் வெளியான முக்கிய நாளிதழ்களில் எல்லாம் ஜோ பைடன் நேற்று வெளிப்படுத்திய இந்த முடிவுதான் முதன்மை செய்தியாக வலம் வருகிறது. அந்த வகையில் ஜோ பைடன் போஸ் அவுட் என்ற தலைப்பு நியூயார்க் டைம்ஸ் இதழின் இன்றைய முற்பக்க தலைப்பாக இருந்தது. அதேபோல வாஷிங்டன் போஸ்டின் தலைப்பு மிகவும் நிதானமாக பைடன் பந்தயத்தில் இருந்து விலகுவதான அர்த்தத்தில் பைடன் எக்ஸிட் ரேஸ் என தலைப்பு இருந்தது. வியட்நாம் போர்க்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றில் நேற்று பைடன் செய்ததைப் போலவே அப்போதும் ஜனநாயக கட்சி சார்பான அரசு தலைவர் வேட்பாளரான லிண்டன் ஜான்சன் செய்து போட்டியில் இருந்து விலகியிருந்தார்.
ஆயினும் அதன் பின்னர் அவருக்கு பதிலாக தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர் ஹம்பர்ட் ஹம்ப்ரே அந்த தேர்தலில் தோல்வியடைந்தார். இதேபோல ஹரி ட்ரூமனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இரண்டாவது முறையாக அமெரிக்காவில் பதவியேற்றுக் கொள்ள விரும்பவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரை அதன் ஐந்து அரசு தலைவர்கள் இரண்டாவது தனக்கான பதவிக்கால சாத்தியத்தை நிராகரித்த பதிவுடன் பைடனின் இந்த பதிவும் அந்த பட்டியலில் தற்போது பதிவாகியுள்ளது. முன்னாள் அரசு தலைவரும் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தின் குடியரசுக் கட்சி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்புடன் பைடன் பங்கேற்ற ஒரு விவாதத்தில் பைடன் வெளிப்படுத்திய பலவீனங்களும் தடுமாற்றங்களும் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி இப்போது அவரை அமெரிக்க அரசு தலைவர் போட்டியிலிருந்தே அகற்றியுள்ளது. அரசு தலைவர் போட்டியிலிருந்து விலகும் முடிவை அறிவித்த பைடன் உப அரசு தலைவர் கமலா ஹாரிஸை டொனால்ட் ட்ரம்புடனான போட்டி களத்துக்கு பரிந்துரைத்தாலும் ஜமைக்கா பூர்வீக கருப்பின மரபணுவையும் தமிழ் மரபணுவையும் கொண்ட கமலா ஹாரிஸ் எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் இடம்பெறும் அரசு தலைவர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பை தோற்கடித்துக் கொள்வாரா என்பதுதான் இப்போது முக்கிய வினாவாகியுள்ளது. ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை பைடனுக்கு பதிலான புதியதொரு வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான செயல்முறையை தீர்மானிக்கும் வகையில் அதன் தேசிய மாநாடு நாளை மறுதினம் புதன்கிழமை மெய்நிகர் வழியில் கூட்டப்படுகின்றது. தற்போதைய நிலையில் கமலா ஹாரிஸ் இந்த போட்டி களத்தில் பைடனால் பரிந்துரைக்கப்பட்டாலும் கலிபோர்னியாவின் ஆளுநர் கவின் நியூசோம், மெக்சிகன் ஆளுநர் கிரெட்சன் விட்மர், ஜாஷ் ஷாபிரோ ஆகிய வேட்பாளர்களும் இந்த களத்தில் இருப்பதால் இவர்களில் ஒருவர் கமலா ஹாரிஸின் துணை அரசு தலைவர் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஐம்பத்தி ஒன்பது வயதான கமலா ஹாரிஸுக்கு பைடன் அதிகாரபூர்வமாக தனது ஆதரவை நேற்றே வழங்கியிருந்தாலும் முப்பத்தி மூன்று சதவீதமான அமெரிக்க மக்கள் மட்டுமே கமலா ஹாரிஸ் தமக்கு அரசு தலைவராக இருப்பதற்கு போதுமான தகுதியை பெற்ற ஒரு முகம் என நம்பிக்கொள்வது கமலா ஹாரிஸுக்குரிய ஒரு பலவீன நிலையாகும். பைடனை பொறுத்தவரை கொரோனா தனிமைப்படுத்தல் காலத்தில் அவர் எடுத்த இந்த முடிவுக்கு பின்னால் முன்னாள் அரசு தலைவர் பராக் ஒபாமா, முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி உட்பட்ட முக்கியமான ஜனநாயக கட்சி முகங்கள் இருப்பதாக கருதப்படுகின்றது. இவர்கள் மட்டுமல்ல, பைடனின் இரண்டு முக்கிய நெருங்கிய ஆலோசகர்கள் வழங்கிய முடிவுகள் தான் பைடன் நேற்று இந்த முடிவை எடுக்க முக்கியமான காரணமாகவும் உள்ளது. அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முக்கியமான இடத்தை பிடிக்கும் ஆறு மாநிலங்களில் ஜனநாயக கட்சிக்கு ஏற்பட்ட கடுமையான பின்னடைவையும், வெர்ஜினியா மற்றும் நியூ மெக்சிகோ போன்ற மாநிலங்களில் ஜனநாயக கட்சிக்கு ஏற்பட்டு வரும் வீழ்ச்சியையும் அறிந்த ஆலோசகர்கள் பைடனை இந்த போட்டி களத்திலிருந்து விலகுமாறு அறிவுறுத்தியதை அடுத்து அவர் அதனை ஏற்றுக்கொண்டு தனது முடிவை நேற்று பகிரங்கப்படுத்தினார். தற்போது கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் அரசு தலைவர் போட்டி களத்தில் உள்ள முதலாவது கருப்பின மற்றும் தமிழ் பூர்வீக அமெரிக்கராக பதிவாகிக் கொள்கின்றார். தற்போது பில் கிளின்டன், ஹிலரி கிளின்டன் உட்பட்ட முன்னணி ஜனநாயக கட்சி முகங்கள் கமலா ஹாரிஸுக்கு தமது ஆதரவை அறிவித்ததுடன் பைடன் எடுத்த இந்த முடிவையும் பாராட்டியுள்ளன. கமலா ஹாரிஸ் பைடனால் அங்கீகரிக்கப்பட்டவுடன் ஜனநாயக கட்சிக்குரிய தேர்தல் பரப்புரை நிதி பெருமளவு குவிந்தது. சில மணி நேரங்களில் மில்லியன் கணக்கான நிதி குவிந்துள்ளது. பைடனை பொறுத்தவரை நவம்பர் தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளர் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்கும் வரை அவர்தான் அமெரிக்காவின் அரசு தலைவராக இருப்பார். அவரது அமெரிக்க அரசு தலைவர் பொறுப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இடம்பெறாது. பைடன் இந்த போட்டி களத்திலிருந்து விலகிய முடிவை அறிவித்ததை அடுத்து அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத மோசமான அரசு தலைவர் பைடன் என ட்ரம்ப் தாக்கியுள்ளார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கூறும் அளவுக்கு பைடனின் ஆட்சி காலம் அமெரிக்கர்களுக்கு அந்த அளவு மோசமான காலமாக இல்லை என்பது தெரிந்தாலும் ட்ரம்ப் அரசியல் ரீதியில் இந்த தாக்குதலை தொடுத்தார். அத்துடன் கமலா ஹாரிஸ் பைடனின் கொள்கைகளுக்கு கடந்த நான்கு ஆண்டுகால ஆட்சியில் ஒத்துதியவர், பைடனின் ஆளுமை மற்றும் மன வலிமை தொடர்பான விடயங்களில் பொய் கூறியவர் என்ற அடிப்படையில் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் மீதும் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறார். ஆக மொத்தம் அமெரிக்காவின் உள்ளூர் அரசியல் களத்தில் ஏற்பட்ட இந்த அதிர்வுகள் தொடர்ந்தும் உலகளாவிய ரீதியிலும் முக்கியமான அதிர்வுகளை உருவாக்கி வருகின்றன. கமலா ஹாரிஸ் தற்போது பைடனுக்கு பதிலான போட்டிக்களத்தில் இருந்தாலும் அவரால் ட்ரம்பை தோற்கடிக்க முடியாது என்ற ஒரு தோற்றப்பாடு இப்போதைக்கு இருக்கும் நிலையில் இந்த தோற்றப்பாடு உக்ரேனிய ரஷ்ய மோதல் களம் உட்பட்ட முக்கியமான உலக அரங்க களங்களில் முக்கியமான உலக அரங்க களங்களில் தொடர்ந்தும் தாக்கத்தை உருவாக்கும் வகையிலான அறிகுறிகளை வெளிப்படுத்தி வருகிறது. இவை அமெரிக்க நிலவரங்களாக இருக்க, இலங்கையின் உள்ளூர் கள நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது குறித்து தமிழ் குடிசார் சமூகமும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் இன்று ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்கின்றன. இன்று மதியம் இந்த ஒப்பந்தம் ஒப்பேற்றப்பட்டாலும் இந்த களத்தில் களமிறக்கப்படும் அந்த பொது வேட்பாளர் யார் என்பதற்கு இன்றும் விடை கட்டிக் கொள்ளவில்லை. இந்த வாரம் srilanka வின் தேர்தல் ஆணைக்குழு அரச தலைவர் தேர்தல் நடத்தப்படும் திகதி மற்றும் அதற்குரிய வேட்புமனு தாக்கல் செய்வதற்குரிய திகதிகளை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற களத்தில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த நகர்வு இடம்பெற்றுள்ளது. களமிறக்கப்படும் இந்த பொது வேட்பாளர் அரசியல் சார்புள்ளவராக அல்லது அரசியல் சார்பற்றவராக இருக்கலாம் என்ற பொடி வைப்புகள் வைக்கப்பட்டாலும் இந்த விடயத்தில் பொருத்தமான ஒரு வேட்பாளரை கண்டுபிடிக்கும் பணி பொது வேட்பாளரை களமிறக்க துடிக்கும் தரப்புக்கு தொடர்ந்தும் சவாலாக இருப்பதாகவே கருதப்படுகின்றது. இன்று மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தொடர்ந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு பரப்புரைகளை செய்வதற்கென ஒரு குழுவும் அவரது தரப்பிலிருந்து தேர்தல் அறிக்கையொன்றை, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தை உருவாக்குவதற்கான ஒரு குழு என பல குழுக்கள் உருவாக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் எழுந்துள்ளன. srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தி தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் குடிசார் சமூக முகங்கள் இவ்வாறான அதிர்வுகளை வெளிப்படுத்திக் கொண்டாலும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் தமிழர் தாயகத்தில் நிலவும் மருத்துவ மாபியா விடயத்தில் முறையான கவனம் எடுக்கவில்லை என்ற விமர்சனம் தொடர்ந்தும் வலுவூட்டப்படுகிறது. இந்த மருத்துவ முறைகேடுகளை வெளிப்படுத்திய கிளர்ச்சி குரலான மருத்துவர் அர்ச்சுனாவை இந்த மாபியா வலையமைப்பு தமது மறைமுக அழுத்தங்கள் ஊடாக வடக்கு கிழக்குக்கு வெளியே இடமாற்றம் செய்ய தலைப்பட்டாலும் வடக்கில் இயங்கும் அரச மருத்துவமனைகளை வினைத்திறன் கொண்ட மருத்துவ மையங்களாக இயங்க வைப்பதற்கும் அந்த மையங்களில் இடம்பெறும் முறைகேடுகளை தடுக்க வேண்டிய நிலைமையை உருவாக்க வேண்டிய தேவையும் தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வடக்கில் உள்ள அரச மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகளிலும் சேவைகளை வழங்கிக் கொள்வதால் அவர்கள் திட்டமிட்டு அரச மருத்துவமனைகளின் வளங்களையும் சேவைகளையும் முடக்குவதான விமர்சனங்கள் தீவிரப்படுகின்றன. இந்த முறைகேட்டு மருத்துவ வலையமைப்பால் தான் வடக்கில் உள்ள சிறப்பான வைத்திய நிபுணர்கள் தந்திரமாக அங்கிருந்து வெளியேற்றப்படுவதாகவும் அவர்கள் வடக்கில் தொடர்ந்தும் பணியில் இருந்தால் தமது தனிப்பட்ட வணிகம் செழிப்புறாது என்ற அடிப்படையில் இந்த மாபியா வலையமைப்பு நுட்பமாக இந்த இடமாற்றங்களை செய்வதான குற்றச்சாட்டுகளும் தற்போது வலுத்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் வடக்கின் முக்கியமான புற்றுநோய் நிபுணர் ஜெயக்குமாரின் இடமாற்றம் ஒரு உயர்மட்ட தமிழ் மருத்துவ முகத்தின் பழிவாங்கலாக அடையாளப்படுத்தப்படும் நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை பணியாற்றிய இதய நெஞ்சறை மாற்று சத்திர சிகிச்சை நிபுணரான முகுந்தனின் கொழும்பு வைத்தியசாலை இடமாற்றமும் புதிய அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. குறித்த மருத்துவர் யாழ் போதனா மருத்துவமனையில் வெற்றிகரமான இதய அறுவை சிகிச்சைகளை செய்து அதற்காக ஒரு வைத்திய குழாமையும் தயார்படுத்திய நிலையில் அவரது சேவை இவ்வாறாக தொடர்ந்தால் இதய சிகிச்சைகளை சாக்காக வைத்து இலட்சக்கணக்கான ரூபாய்களை அறவிடும் தமது தனியார் மருத்துவமனைகள் பாதிக்கப்படும் என்பதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் இதய சிகிச்சை பிரிவை வளமையான வினைத்திறனுடன் செயற்பட விடாமல் அதன் வினைத்திறனை குறைத்து அவ்வாறான வினைத்திறனை வழங்கக்கூடிய மருத்துவ நிபுணர்களுக்கு இடமாற்றங்களை வழங்கும் வகையில் இந்த மாபியா செயற்படுவதான குற்றச்சாட்டுக்கள் மீண்டும் தலையெடுத்துள்ளன. இந்த நிலையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பிரச்சினைகள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் மருத்துவர் அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் அதற்குரிய தீர்வுகள் தொடர்பாகவும் அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் வைத்தியர் அர்ச்சுனாவை மீண்டும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு நியமிப்பதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டதாக தெரிகிறது. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அந்த பகுதியின் குடிசார் அமைப்பு முகங்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் என வைத்தியர் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகள் உட்பட்ட பதினாறு குற்றச்சாட்டுகளை எழுத்து மூலமாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் வழங்கியுள்ளனர். எனினும் தான் சுகாதாரத்துறை சார்ந்த அமைச்சர் இல்லை என்பதால் இந்த விடயங்கள் தொடர்பாக srilanka வின் சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடன் கலந்துரையாடி இந்த விடயத்தில் தீர்க்கமான ஒரு பதிலை வழங்குவதாக டக்ளஸ் தேவானந்தா குடிசார் முகங்களுக்கு உறுதியொன்றை வழங்கியுள்ளார். அத்துடன் சாவகச்சேரி ஆதாரம் வைத்தியசாலைக்கென பதினைந்து பேர் உள்ளடங்கிய அபிவிருத்தி குழு ஒன்றும் தெரிவு செய்யப்பட்டு மாதாந்தம் இந்த குழு வைத்தியசாலை நிர்வாகத்துடன் கலந்துரையாடல் செய்வது எனவும் முடிவெடுக்கப்பட்டது. ஆக மொத்தம் மருத்துவர் அர்ச்சனா என்ற கிளர்ச்சி குரல் வெளிப்படுத்திய வெளிப்படுத்தல்களுக்குரிய எதிர்வினைகள் தொடர்ந்தும் வடக்கில் வெளிப்பட்டாலும் அந்த கிளர்ச்சி குரலை வெளிப்படுத்திய காரணத்துக்காக அவரை வடக்கு கிழக்குக்கு வெளியே நெட்டித்தள்ள மருத்துவ மாபியா முகங்கள் எடுத்த நகர்வும் ஓரளவுக்கு வெற்றியளித்ததையும் இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.